பண்பாட்டு ரீதியான பின்புலத்திலையும் 2000 ஆண்டுகளில் இப்படி ஒரு மோசமான ஒரு ஆட்சியை நம்ம பார்த்ததே இல்லை. மன்னர் ஆட்சியில கூட இப்படி இருந்ததில்லை, எந்த மன்னர் ஆட்சியிலையும். அப்ப பண்பாட்டு ரீதியா அது என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வாழ்கிற மக்கள், ஏன் நான் பண்பாட்டு ரீதியா மன்னர் ஆட்சியில் கூட இப்படி இருந்தது இல்லைன்னு சொன்னேன்னா, மன்னர் ஆட்சியில் இது போன்ற முஸ்லிம் கிறிஸ்துவர்கள் போன்ற பிரச்சனைகள் இருப்பதற்கு பெரும்பாலும் காரணமா இல்லை. நான் சொல்றது வந்து தமிழ் மன்னர் அந்த மூவேந்தர்கள் சொன்னது, இங்க முகலாயர்கள் வருகைக்கு முன்னால், கிறிஸ்துவ மதம் வருவதற்கு முன்னால் இருந்த ஒரு ஆட்சி இருக்கு பாத்தீங்களா, அந்த காலத்தில் கூட இப்படி ஒரு மோசமான ஆட்சி இருந்ததில்லை. அதற்கு பின்னால் வந்து முகலாயர் வந்ததுக்கு பிறகு சுல்தான்கள் கிஞ்சிகள் வந்த போது கூட இந்தியாவில் வந்து இந்து மன்னர்கள் இருந்த போது ஆட்சியும் சரி, அல்லது முகலாய மன்னர்கள் ஆட்சியிலும் சரி, இது போல ஒரு மோசமான ஆட்சியை யாருமே கொடுத்ததே இல்லை. அப்ப பண்பாட்டு ரீதியா அது என்ன பண்ணுதுன்னா, மக்களை மிக மோசமாக நேரடியாக அது என்ன பண்ணுதுன்னு சொன்னா, மத ரீதியா அடையாளப்படுத்தி ஒரு மக்களை வந்து பிரிவினை சொல்வதும், அவங்களுக்குள்ள பேதங்களை கற்பிப்பதும், வன்முறை செய்வதும், அந்த வன்முறையை வந்து அரசே செய்வதுமான ஒரு மோசமான ஒரு விஷயமா இருக்குது. அப்படிங்கிறது வந்து பண்பாட்டு ரீதியா இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு கேவலமான ஒரு அரசாவும், ரொம்ப எளிய மக்களை வந்து ஒரு மக்களுக்கு இன்னொரு மக்களுக்கும் விரோதம் ஊட்டுவதன் மூலமாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான வேலையை வந்து பாஜக மிக மோசமா பாக்குது. அப்போ இது வரைக்கும் இருந்த நீங்க இந்த சுதந்திர இந்தியாவில் வந்த இது வரைக்கும் வந்த தேர்தல் கட்சிகள் பாத்தீங்கன்னா, அந்த தேர்தல் கட்சிகள், அந்த காங்கிரஸ் உட்பட நீங்க எந்த தேர்தல் கட்சிகளை பார்த்தாலும் அந்த தேர்தல் கட்சிகளையும் பாஜகவையும் நீங்க ஒன்னும் ஒப்பிடவே முடியாது. தேர்தல் கட்சிகளுக்குன்னு சில பிழைப்புவாதங்கள் இருக்கலாம், தேர்தல் கட்சிகள் முன்ன பின்ன இருக்கலாம், சில நேரங்கள் ஐடியாலஜியா கூட அவங்க வந்து பிராமணிக்கலா இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனா பாஜகவோட ஐடியாலஜி என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இதுவரைக்கும் தேர்தல் கட்சிகளை இருந்து எல்லா விஷயங்களையும் அதை பெண்ணுக்கு தள்ளிட்டு என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, மிக மோசமா 2000 ஆண்டுகள்ல இருக்கிற ஒரு மிக மோசமான வேத காலம், அப்புறம் வந்து அந்த இதிகாச காலத்துல இருந்த அந்த வர்ணாசிரம தர்ம முறைப்படி ஒரு ஆட்சி அதை கொண்டு வர ஒரு கட்சியா அது இருக்குது. அப்ப பாஜகவை நீங்க வெறுமனே ஒரு தேர்தல் கட்சியா மட்டும் அணுகிட முடியாது. ஒரு காங்கிரஸ் அணுகுவது மாதிரி, மற்ற கட்சி அணுகுவது மாதிரி வெறும் தேர்தல் கட்சியா நீங்க பாத்திர முடியாது. அப்போ பாஜக எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பொருளாதாரத்தில் எல்லா மக்களையும் சீரழிக்கிற ஒரு ஆட்சியா இருக்குது. இன்னொரு புறத்தில் பண்பாட்டு ரீதியா பாத்தீங்கன்னா அது தேர்தல் கட்சியா மட்டும் இல்ல, அது ஒரு ஐடியாலஜியாவே நம்ம எதிர்க்கின்ற ஒரு கட்சியா இருக்குது. என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மனு சொன்ன கொள்கைகளை இந்த நூற்றாண்டுல எனக்கு தெரிஞ்சு பல நூற்றாண்டுகளா இந்தியாவில் மனு கொள்கைகள் தீவிரமா பேசவே படல. நீங்க வந்து முகலாயர் காலமாகட்டும், தமிழ் மன்னர்கள் இருந்த காலமாகட்டும், பல காலங்கள்ல பாத்தீங்கன்னா மனுக்கு பின்னால புத்தர் வந்தார், புத்தர் வந்து புத்தர் வந்தார், புத்தருக்கு அப்புறம் மனு வந்து ரீப்ளேஸ் பண்ணி இவங்க கொண்டு வந்திருந்தாலும் என்ன காலகட்டம் பார்த்தாலும் மனுவோட சட்டத்தை நியாயப்படுத்தி பேசுற மாதிரி பகிரங்கமா பேசுற அரசு கட்சிகள் இருந்திருக்கலாம், தனிநபர்கள் இருந்திருக்கலாம், ஒரு அரசே பேசுவது, அதற்கு ஒரு அமைச்சர்களே பேசுவது அப்படிங்கிறதுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஷயமா பாஜக இருக்குதுங்கிறது. பாஜக ஒரு தேர்தல் கட்சியா மட்டும் நம்ம பார்க்க முடியாது. அது மிக மோசமான இந்தியாவின் சாபக்கேடாக இருக்கிற 2000 ஆண்டுகளா இங்க இருக்கிற சாபக்கேடா இருக்கிற பிறப்பிலேயே ஒருத்தனை வந்து பிறக்கும் போதே ஒருத்தனை வந்து கீழானவனாகவும் பிறக்கும் போதே ஒருத்தன் மேலானவனாகவும் சொல்லுகிற அந்த மோசமான அரசியலை முன்மொழிகிற அதுதான் அந்த கட்சியோட அடிநாதமா இருக்குது பாத்தீங்களா. அதுதான் இன்னும் கூடுதல் ஆபத்தாக இருக்குதுன்னு பார்க்கும்போது அப்ப எந்த வகையில நீங்க பாஜகவை ஒத்துக்கொள்ளவே முடியாது அப்படிங்கிறதுல பாஜகவை ஏதாவது ஒரு விஷயத்துல ஆதரிக்கலாம்னு சொல்வதற்கு எந்த காரணமே கிடையாது பாஜகவுக்கு. அதனால பாஜக திரும்பி வரவே கூடாது என்பதற்கு பாஜக இதுகாலம் ஆண்ட அந்த ஆட்சியும் அந்த கட்சி நடத்துகிற விதமும், அது போக இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா அந்த கட்சியில் பிரமுகர்கள், நீங்க அகில இந்திய அளவில் இருக்கிற தலைவர்களாகட்டும் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற தலைவர்களாகட்டும், அவங்க பேசுற விஷயங்கள் நீங்க கவனிச்சீங்கன்னா இது வரைக்கும் எந்த கட்சியும் பேசாத ஒரு விஷயமா இருக்குது. என்ன பேசுறாங்கன்னா எதை வேணுமாலும் பேசுறாங்க. அவங்க எதை வேணுமாலும் பேசுறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும் போதே நான் பேசலன்னு மறுத்து பேசுறாங்க. அதை விட யாரை குறித்து என்ன பொய்ய வேணுமாலும் சொல்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க. நீங்க பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இருந்த வரலாறை திருச்சி சொல்றது இப்ப தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க பாஜகவை வெறும் கட்சியா பார்க்க கூடாதுங்கிறத நான் திருப்பி சொல்றேன். அது ஒரு ஐடியாலஜி. அந்த ஐடியாலஜி உள்ளவங்க எங்க வேணுமாலும் இருப்பாங்க, கட்சிக்கு வெளியும் இருப்பாங்க. அது மாதிரி ஒரு ஐடியாலஜி இருக்கணும், ஆர்கனைஸ் ஆயிப்பாங்க. பாஜகவா தான் இருக்கணும்னு அவங்க அவசியம் இல்லை. மாறாக பாஜகவை ப்ரமோட் பண்றவங்க பாஜக ஐடியாலஜியில இருக்கிறவங்க பாஜக வெளியில இருக்க இன்டலெக்சுவலா இருக்கலாம், வேற அதிகாரத்துல இருக்கலாம். ஒண்ணு குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கிற கவர்னர் ரவி எடுத்துங்க, அவர் பாஜக காரர் கிடையாது. ஆனா தமிழ்நாட்டில் பாஜக பேசுகிற அந்த நாலு வர்ண சிஸ்டம், மனு சிஸ்டம், இந்த மாதிரி விஷயங்களை நேரடியா பேசுற நபர் யாரா இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாஜக அல்லாத, பாஜகவில் எந்த உறுப்பினரும் அல்லாத கவர்னராக இருக்கிற ஒரு ரவி பேசுற விஷயம் இருக்கு பாத்தீங்களா. அப்போ ஒரு ஐடியாலஜியை இவங்க எல்லாரும் அதோட கோஆர்டினேட் பண்றாங்க. அப்ப இது ரொம்ப மோசமான ஒரு விஷயமா இருக்குது. அப்ப கட்சிக்கு வெளியே இருக்கிறவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா பாஜகவை ஆதரிப்பது, பாஜகவை கொண்டாடுவது என்பது, பாஜக என்பது வெறும் தேர்தல் கட்சி அல்ல, அது மிக மோசமான ஒரு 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 ஐடியாலஜி பின்புலமாக கொண்டவங்களை ஒருங்கிணைத்து இந்த சமூகத்தை மீண்டும் இன்னைக்கு வந்து எளிய மக்கள் படித்து கல்வி வேலை வாய்ப்புன்னு ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கிற மக்களை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு போய் அந்த வேத காலத்துல வந்து கல்வி பிராமணர்களுக்கு மட்டும் மத்த வர்ணத்துக்கு கிடையாதுங்கிற முறை இருந்தது பாத்தீங்களா, அதை கொண்டு வருவதற்கான பாடுபடுற ஒரு கட்சியா இருக்குது. அப்படிங்கிறதுனால இன்னும் நீங்க நெருக்கி பாத்தீங்கன்னா இந்த ஐடியாலஜி உள்ளவங்க பல நேரங்கள்ல வெவ்வேறு கட்சியில கூட இருக்கிறாங்க. சில நேரங்கள்ல பாஜகவை எதிர்க்கிற கட்சியில கூட அங்கங்க ஒரு சில பேர் இருக்கிறாங்கிறது வந்து பாஜகங்கிற கட்சி வந்து பல இடங்கள்ல ஊடுருவி இருக்கிறாங்க, பல இடங்கள்ல உள்ள அவங்க ஆள் இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பல இடங்கள்ல பார்த்திருக்கிறோம். நீங்க முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த பிரணாப் முகர்ஜி இருந்தாரு, அவர் காங்கிரஸ் கட்சியில பெரும் தலைவரா இருந்தாரு, ஜனாதிபதியா இருந்தாரு, இறந்து போயிட்டாரு. இறப்பதற்கு முன்னால் அவர் பதவி அவர் ஜனாதிபதி முடிச்சு பதவி முடிஞ்சதுக்கு பிற்பாடு பாரம்பரிய காங்கிரஸ்காரன பிரணாப் முகர்ஜி எங்க போறாருன்னு பார்த்தா RS அலுவலகத்துக்கு போறாருங்க.
அப்ப ஆர்எஸ் அலுவலகத்துக்கு போறாருங்கிறது பாத்தீங்கன்னா பாஜகவோட அந்த ஐடியாலஜி பின்புலம் பாத்தீங்கன்னா எங்க வேணுமாலும் அவங்க ஆள் இருக்கிறாங்க, அவங்களோட அந்த ஸ்லிப்பர் செல் வந்து எங்க வேணுமாலும் இருப்பாங்க, உள்ள இருந்து ஏதாவது வேலை பார்ப்பாங்கிறது ரொம்ப நுட்பமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப பாஜக அதிகாரத்தில் இருப்பதனால இந்த ஐடியாலஜி திருப்பி கொண்டு வரணுங்கிறதுக்காக நீங்க நல்லா பாத்தீங்கன்னா பாஜக அல்லாத இன்டலெக்சுவல்ஸ், இன்னும் சொல்ல போனா ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் இன்னைக்கு வந்து அதை வந்து ரொம்ப பொருளாதாரத்துல நம்ம பின்தங்கி நமக்கு பொருளாதாரத்துல நஷ்டமாயி நமக்கு வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, மாறாக இந்த பிராமணிக்கல் ஐடியாலஜி வந்து பாஜக கொண்டு வருது பாத்தீங்களா, அதற்காக அதை ஆதரிக்கலாங்கிற கண்ணோட்டம் இருக்கு பாத்தீங்களா. இதெல்லாம் ஒரு பேராபத்து தான் இருக்குது. மனிதர்களை பிறப்பு சார்ந்தே இழிவானவர்களாகவும் உயர்வானவர்களும் பார்க்கிற இந்தியாவுக்கு மட்டுமே இருக்கிற அந்த சாபக்கேடு ஒரு பின்பலமாகவும் ஒரு தத்துவ பின்னணியாகவும் கொண்ட ஒரு கட்சியாக பாஜக மட்டுமே பகிரங்கமாக பேசுது இருக்குது. அப்படிங்கிறதுனால பாஜகவை எந்த விஷயத்திலும் நாம ஆதரிக்க முடியாதுங்கிறது மட்டும் இல்ல, அது திரும்ப வந்துடக்கூடாது என்பதற்காக நாம எதையாவது ஒரு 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 வீட்டுக்குள்ள ஒரு விஷம் கொண்ட ஒரு ஒரு பாம்போ ஏதோ ஒண்ணு வந்துருச்சு, அதை விரட்ட முடியல, வேற சூழல் இல்லை, அது யாரையாவது கடிச்சிருன்னு தரும்போது நம்ம ஏதாவது ஒரு பொருள் எடுத்து அடிப்பாங்கல்ல, அது மாதிரி பாஜகவை வீழ்த்துவதற்கு எந்த கட்சியாவது பயன்படுத்தி வீழ்த்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு தீவிரமான ஒரு நிலையில இந்த தேர்தலை நம்ம எதிர்கொள்றோங்கிறது ரொம்ப முக்கியமானது.